Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய இல்லற இன்பத்தை அதிகப்படுத்தும் விதமாக நிறைய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் பல பேருக்கு உபயோகரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் அந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சிறந்த முறையில் பயனினை கொடுத்துருக்குன்னு சொல்கிறீங்க. நம்மளுக்கு அதுதான் தேவை. அதாவது இல்லறம் என்பது நல்லறமாக அமைய வேண்டும். ஒரு அழகான ஒரு இல்லறமாக அது அமையணும். வெளிப்படையான இல்லறமாக அமையணும். நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீ தூங்குனியா? நான் தூங்கினேன். இன்னைக்கு நல்ல தாம்பத்தியம் இருந்ததா? அப்படிங்கிற அளவுக்கு இது ஒரு சோசியலிஸ்ட் ஆகணும். நீங்கள் இதை கேட்ட உடனே கொஞ்சம் முகமும் சுளிக்கலாம், என்னங்க இதை போய் சோசியலாக எல்லாத்துக்கிட்டையும் நார்மலாக பேசுகிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, எந்தெந்த விஷயங்களை நாம் மூடி மறைக்கிறோமோ அந்த விஷயம்தான் பூதாகரமாக வெடிக்கும். நம்மளோட இந்தியா மாதிரியான கலாச்சார நிறைந்த பூமியில் இதை பற்றி பேசுறது தப்பு, இதை பற்றின ரிசர்ச் பண்ணுறதுல தப்பு, இதில் ஏதாவது குறை என்றால் அதை வெளியில் கூறுவதும் ஒரு அசிங்கம், அதுக்கான மருத்துவத்தை கேட்கறதும் அசிங்கம், செய்யறதும் அசிங்கம். ஆனால் மக்கள் தொகையில் நாம தான் முதல் இடத்துல இருப்போம். நம்ம நாடே எல்லாத்தையும் மூடி மறைச்சி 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 தாங்க இப்படி இருந்துட்டு இருக்கோம். இனிமேல் அந்த நிலை மாறணும். இப்போ என்ன குற்றங்கள் நடக்காம இருக்கு? சிறுவர்கள் முதல் கிழவி வரை இந்த பாலியல் சார்ந்த சீண்டல்கள் இல்லாமல் இருக்கா? குற்றங்கள் நடைபெறாமல் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல நாம் இதை பற்றின அறிவை நல்ல விதத்துல மக்களுக்கு சொல்லித் தருவதில் தப்பு ஒன்றும் இல்லையே. எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு மேல தானா தெரிஞ்சுக்கிற விஷயம், அந்த தானா தெரிஞ்சுக்கிற விஷயம் நல்ல வழியில தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. எதிர்மறையான வழியில தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் கெடுதல், சமுதாயத்துக்கும் கெடுதல். ஸோ அதை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இதை பற்றி.
நான் அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு காலத்தில் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்ன காலம் போய் இன்று ஆண் பிள்ளைகளுக்கும் வயது முதிர்ந்த கிழவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு காலம் மோசமாக போய்கிட்டு இருக்கு. பேர்பட்ட இந்த காலத்தில் சிறு பிள்ளைங்களுக்கு, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த கழவி பற்றியதான எஜுகேஷனை நாம் சொல்லி கொடுக்கணும். ஆசிரியர்கள் மூலமாகவோ ஆலோசகர்கள் மூலமாகவோ இதை அவங்களுக்கு நாகரீகமாக எடுத்துரைத்தல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தானே ஒரு புரிதலை ஏற்படுத்தும். ஓ, இது ஒரு இயற்கை செயல், இதில் இச்சை கொள்ளக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்கள் அவங்களுக்கு மண்டையில் ஏறும். அதனால தான் நான் சொல்லுவேன், இதை பற்றின எஜுகேஷன் வைக்கணுங்கிறது பல நாள் கோரிக்கையாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாம் இதை பற்றி பேச மாட்டோம், ஆனால் எல்லா சமாச்சாரமும் உள்ளே நடந்துட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த எஜுகேஷன் லெவலில் கொண்டு போக முடியல அப்படின்னாலும் கூட அட்லீஸ்ட் பெற்றோர்கள், வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் குட் டச் பேட் டச் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லி கொடுக்கலாம். அல்லது ஒரு முகந்தெரியாத நபரோ அல்லது உறவினர்களோ, ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது, ஒரு குழந்தை பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுதுன்னா 90% அந்த குழந்தையின் உறவினர்களாலேயோ அல்லது தெரிந்தவர்களாலேயோ மட்டும்தான் அந்த குழந்தை அந்த சீண்டலுக்கு ஆளாக்கப்படுது. எங்கேயோ இருந்து யாரோ குழந்தைய சீன்றதுங்கிறது ரொம்ப ரேர். அதனால் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுங்க, இப்படித்தான் சமாச்சாரம் அப்படின்ட்டு. இது என்ன ஆகும்னா, அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேயே இந்த ப்ராப்ளம்ஸ் அஃபெக்ட் ஆகும் பொழுது அது வளர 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 இது அப்படியே அவங்களுடைய மனதிலே பசுமரத்தாணி போல பதிஞ்சு போயிடும். அதனால் நம்ம பதிவை தொடங்கிறதுக்கு முன்னாடி பெற்றோர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நம்ம பிள்ளைகளை நாம தான் பாதுகாக்கணும். அது நாம் பெத்து வளர்த்துற பிள்ளைகள் மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் நம்முடைய குழந்தைகள் மாதிரி தான். ஸோ குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதே நேரத்தில் சொல்ல வெக்கப்படணும். முதியவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதுவும் இப்போ அதிகமாயிட்டு இருக்குது. ஏன்னா தலைக்கு ஏறிடுச்சு. இதை பற்றின நாலேஜில் இச்சையாக மாற்றிட்டாங்க. ஒரு காலத்தில் இல்லறம் அப்படிங்கிற பெயரில் இதை அழைச்சாங்க. ஏன் கோவில்களில் வைக்கணும்? ஆண் பெண் உறவு வைத்து கொள்வது போலான சிற்பங்களை எதற்காக கோயிலிலே வடிவமைச்சு வைக்கணும்? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? ஏன்னா அதை அந்த அளவுக்கு புனிதமான செயலா பார்த்தாங்க. சிருஷ்டித்தல் அப்படின்னு அதுக்கு பேர். ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது ஒரு குழந்தை உருவாகுது, ஒரு உயிர் உருவாகுது. இது எல்லா ஜீவராசிகளுக்குமே ஒரு ஆண் ஜீவராசியும் பெண் ஜீவராசியும் சேருது அப்படின்னா ஒரு குழந்தை உண்டாகும்.
அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சிருஷ்டிக்குது. அந்த சிருஷ்டிக்கிற வேலையை மனிதன் செய்யறான். இறைவனின் வேலையை மனிதன் அந்த இடத்துல செய்யறான். ஸோ மனிதன் இறைவனாகக்கூடிய டைமிங் அந்த அந்த கலவையில் ஈடுபடக்கூடிய நேரம். அதை குறிப்பிடும் விதமாகத்தான் சிற்பங்கள் வச்சிருக்கிறாங்க. இதை அருவருப்பா நாம பார்க்க கிடையாது. சித்தர்கள் இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. லேபன தைலங்கள், தங்க பஸ்பங்கள், சிட்டுக்குருவி லேக்கியங்கள் என்று பல ஆராய்ச்சிகளை செஞ்சு இதில் எப்படி நேரத்தை கூட்டலாம், இதில் எப்படி பலத்தை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை சித்தர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை அவங்க அசிங்கமாக பார்த்துருந்தா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய விஷயங்களையே பார்த்துட்டு பல பேர் என்னங்க இதுக்கெல்லாம் போய் டீச் பண்ணிட்டு இருக்கீங்கிறாங்க. வேற எதுக்கு டீச் பண்ணுறது? இன்றைக்கி ஆண் மலடு அதிகமாயிருச்சு. ஒரு காலத்தில் குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொன்னால் பெண்களை போய் செக்கப் பண்ணு, பெண்களை மலடி என்ற சொல் நீங்கி இன்று ஆண்களை மலடன் என்றும் ஆண்களுக்கு குறை இருக்கும் போ ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிற பெயரும் இன்னைக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு டோட்டலாக சொசைட்டியே மாறிடுச்சு. ஒரு காலத்துல குழந்தை வேணும்னு தவம் கிடந்தவங்க இன்னைக்கு குழந்தை பெற்றுக்கணுமான்னு யோசிக்கிறாங்க. அதனால சொல்லக்கூடிய விஷயங்களை யார் வழியாக சொல்லுகிறோங்கிறது தான் முக்கியம். இதில் அருவருப்பு பார்க்கறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. எல்லாரும் எல்லா காலகட்டத்திலும் இதை பற்றின திங்கிங்கில் ஒரு கட்டத்தில் வந்து தான் ஆகணும். ஸோ அதை ஒரு நல்ல முறையில் ஒரு எஜுகேஷன் ரீதியாக சொல்லலாமேன்னு தான் நாம் அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதில் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னென்னா, நீண்ட நேரம் நான் வந்து இருக்கணும் என்னோட துணையோட அப்படின்னு விரும்புகிறாங்க. நான் கேட்பேன், விளையாட்டாக கேட்பேன், நீண்ட நேரம்னா எவ்வளோ நேரங்க நீங்கள் விரும்புகிறீங்க? நீண்ட நேரம்னு சொல்கிறீங்க, எவ்வளோ நேரம்? 2 மணி நேரமா, 3 மணி நேரமா, 5 மணி நேரமான்னு கேட்பேன். இல்லைங்க, நீண்ட நேரம் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லை, எவ்வளவு நேரம் இருந்தால் ஒரு திருப்திகரமான தாம்பத்தியம் என்ற ஒரு புரிதல் அவங்களுக்கு இல்லை. அப்படி பார்க்கும்போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 4-இலிருந்து 7 நிமிடங்கள் நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலே அது போதுமானதாக சொல்லப்படுகிறது. அதுவே திருப்திகரமானதாகவும் சொல்லப்படுது. எவ்வளோங்க? 4 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் முடிய. அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரங்கிறதெல்லாம் அது வந்து நம்மளோட கற்பனைக்காக இன்னைக்கு அதிகப்படுத்திக்கிட்டது. நல்லா யோசிச்சு பாருங்க. மற்ற உயிர்கள் பாருங்க, அவ்வளோ நேரமா உறவு வச்சுக்கிறதுல அது சட்டுன்னு முடிஞ்சு போயிடும். சில உயிரினங்கள்லாம் கண் மூடி திறக்கிறதுக்குள்ள அந்த உறவு முடிஞ்சு போயிடும். ஆனால் அந்த மனிதன் மட்டும் என்ன பண்ணுறான், தன்னோட ஆறாம் அறிவை பயன்படுத்தி என்னென்னலாம் பண்ணி நேரத்தை கூட்டலான்னுங்கிற திங்கிங்லேயே இருக்கிறான். இதில் பாருங்க, இந்த இல்லறம் அப்படிங்கிறதுனுடைய பெயரே சிற்றின்பம் அப்படின்னுட்டு. சிற்றின்பம், சிற்றின்பம்னா என்னங்க? குறைந்த நேரம் இருக்கக்கூடிய இன்பம், அதான் சிற்றின்பம். அந்த சிற்றின்பத்தை பேரின்பமா மாற்ற ஆசைப்படும் பொழுது உடல் பிரச்சனைகள் வரும், சலிப்பும் தட்டிவிடும். இப்போ பிரியாணி இருக்கு, ஃபர்ஸ்ட் நாள் பிரியாணி சாப்பிட்றீங்க, ரொம்ப டேஸ்டாக சாப்பிடுவீங்க. ரெண்டாவது நாள் பிரியாணி சாப்பிடுவீங்க, ஓகேன்னு சாப்பிடுவீங்க. மூணாவது நாள் பிரியாணி சாப்பிடுவீங்க, அப்போ பசிக்காக சாப்பிடுவீங்க. நாலாவது நாள் வேணான்றுவீங்க, அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிரியாணியே 3 நாள் சாப்பிடும்போது நமக்கு வேணாங்கிற மனநிலை வரும் பொழுது அந்த உறவு அப்படிங்கிற விஷயத்த நம்ம அதிக நேரம், இப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக நான் இருந்தேங்க, இரவு முழுவதும் இருந்தேங்கன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா உடல் தாக்கு பிடிக்காது. உடம்புக்கு இவ்வளவுதான் நேரம்னு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை மனிதன் தாண்டுறதுக்காக மருந்து மாத்திரையை போட்டுட்டு இருந்தாங்கன்னா உடல் பிரச்சனை வருமா வராதா? இன்னும் சொல்ல போனால் இளைஞர்கள் பல பேருக்கு டாக்டருக்கு தெரியாத மருந்துகள் எல்லாம் இவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த சமாச்சாரத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக மெடிக்கல் போகிறாங்க, ஒரு பேரை சொல்கிறாங்க, கொடுக்குறாங்க, அதை போட்டுறாங்க, ஈடுபடுறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு தவறு. அந்த மருந்தை நாம் யூஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா ரெண்டு வகையில் அஃபெக்ட் ஆகும். பொதுவாக உணர்வு பெருக்கியாக பயன்படுத்துகிற எல்லா மாத்திரைகளுமே இதயம் தொடர்பான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறதா இருக்கும். ஒரு காலத்தில் இந்த வயக்ரா அப்படிங்கிற விஷயமே அந்த மாத்திரைகள் இதய பிரச்சனைக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரத்த ஓட்டத்தை நல்லா பம்ப் பண்ணி அடிக்கிற அந்த வேலையை செய்யறதுக்காக அந்த டேப்லெட்டு அதை இதுக்காக யூஸ் பண்ணாங்க. பல பேர் தெரியாமல் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்க. கடைசி அந்த டேப்லெட் வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்க முடியாத லெவலுக்கு இன்னைக்கு வந்துடுச்சு. இது மாதிரி தான் அதை பேஸ் பண்ணி தானே இப்போ எல்லா மருந்துகளுமே வந்துட்டு இருக்கு இந்த சமாச்சாரத்துக்கு. ஸோ இந்த சமாச்சாரத்துக்கு நீங்கள் மருந்துகள் சாப்பிட்றீங்கன்னா ஒன்லி ஒன் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்கவே கூடாது. நீங்கள் செல்ஃபாக எடுத்துக்கும் போது நரம்புகளில் தளர்வு ஏற்படலாம், அல்லது இன்ட்ரெஸ்ட் குறையும். நாளடைவில் என்ன ஆகும்னா இன்ட்ரெஸ்ட் குறையும். இப்போ 50 வயசு வரைக்கும் ஈடுபடக்கூடிய அந்த எண்ணம் ஒரு 35லேயே குறைஞ்சிரும். 35லேயே போதுங்கிற லெவலில் வந்துடும் டேப்லெட் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா. ரெண்டாவது டோஸ் அதிகரிச்சுட்டே இருக்க தோணும். இப்போ நீங்கள் ஒரு மாத்திரை போடுற பட்சத்தில் நாட்கள் ஆக ஆக பத்தலை, எனக்கு ஒரு மாத்திரை பத்தலை, 2 மாத்திரை வேணுங்கிற லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க.
இதில் 1% கூட நன்மைங்கிறது இல்லை. அதாவது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நீங்கள் செல்ஃபாக மாத்திரை போட்டுட்டீங்கன்னா அதுக்கு அடிக்டும் ஆயிடுவீங்க. ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரைன்ட்டு போயிட்டு டோஸ் அதிகமாகி ரொம்ப பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுடும். ஸோ மருந்து மாத்திரையை யூஸ் பண்ணுறவங்க இன்னைக்கே ஸ்கிப் பண்ணுங்க, இன்னைக்கே ஸ்கிப் பண்ணுங்க. இயற்கையாக உங்களால் 5 நிமிஷம் ஈடுபட முடிஞ்சாலும் ஈடுபடுங்க. சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சீக்கிரமாக முடிஞ்சிட்டா நம்மளுக்கு ஆண்மை சக்தி இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ரீசெண்டாக கூட ஒருத்தர் சொன்னார், என்னன்னா அவரால் ஒரு 10 நிமிஷம்தான் பண்ண முடியுதான், வயசு 40க்கு மேலே, பட் இந்த டைமிங்கே அவருக்கு பத்தலைன்னு சொல்கிறார். ரெண்டாவது எனக்கு வந்து இது கொஞ்சம் ஆண்மை குறைவு மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு 40 வயசுக்கு மேலே ஃபஸ்ட்டு தாட்டோட போய் ஈடுபடுறதே பெரிய விஷயம். அதுவும் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 10 நிமிஷம் திருப்திகரமாக உங்களோட துணையோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கங்கும்போது இதையே நீங்கள் ஒரு மைனஸாக நினைக்காதீங்க. இது ப்ளஸ்லையும் ப்ளஸ், பெரிய ப்ளஸ். இது யாருக்குமே பெருசாகவே வராது இந்த மாதிரி ஒரு உடல். அதனால் நீங்கள் சந்தோஷப்படுங்கன்னு சொல்லுவேன். அவர் என்ன பண்ணுறாரு, இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற அவரோட வயசுக்கும் உடல் ப்ராப்ளத்துக்கும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கூட்டினா உடல் என்ன ஆகும்? அதனால் இயற்கையாக உங்களால் 10 நிமிஷம் இருக்க முடிஞ்சாலும் இருங்க. ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டிக்கோங்க. இதை பற்றி நான் ரொம்ப விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனால் பல பேர் காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஃபோர் பிளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டு, அது என்னங்க புற விளையாட்டு? முத்தம், கட்டிப்பிடித்தல், கொஞ்சுதல், விளையாடுதல், இது மாதிரியான அந்த உறவுக்கு முன்னாடி செய்யக்கூடிய சில சில்மிஷ விளையாட்டுகள். இதற்கு எல்லை இல்லை, இதில் அருவருப்பு பார்க்கக்கூடாது, இதற்கு நேரமும் இல்லை. இவ்வளோ நேரம் தான் செய்யணும், அவ்வளோ நேரம் தான் செய்யணும். இதுக்கு நீங்கள் ரெண்டு பேருக்கும் பரஸ்பர ஒப்புதல் சம்பந்தம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணும்னாலும் இந்த ஃபோர் பிளேவில் ஈடுபடலாம். இறுதியாக உங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுத்தி நீங்களும் உச்சத்தடைங்க, அவங்களும் உச்சத்தடைவாங்க. உங்களால் சீக்கிரம் வெளியேறிடுது, எனக்கு திரவம் சீக்கிரம் வெளியேறிடுதுன்னு ஆண்கள் கம்ப்ளைண்ட் வச்சாங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ், ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் உறுப்பை யூஸ் பண்ணி ஈடுபடுங்க.
மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில சில டெக்னிக்கை யூஸ் பண்ணித்தான் நாம் வந்து கையாளணும். ஒரு 20 வயசு இளைஞன் மாதிரி ஒரு 35 வயசு ஆள் இருக்கணும்னு நினைக்கிறதே ஃபஸ்ட்டு தப்பு. இல்லை 20 வயசு இளைஞன் ஓடுவான், ஆடுவான், பாடுவான், துள்ளுவான். 35 வயசில் என்ன பண்ண முடியும்? லைட்டாக முட்டு வலிக்கத்தான் செய்யும். அதுவே ஒரு 50 வயசில் நிற்க கொஞ்சம் நடந்து போனால் மூச்சை வாங்கத்தான் செய்யும். 60 வயசில் நம்ம வண்டி பிடிச்சி தான் போயாகணும். இது வந்து உடலினுடைய தன்மை, இதை மாற்ற நினைக்காதீங்க. இன்னும் சில பேர் கேட்கறது இயற்கையாக ஏதாவது இருக்கா, நேச்சுரலாக ஏதாவது நாம் ஈடுபடலாமா, ஏதாவது ஆயுர்வேதத்திலையோ சித்தாவிலையோ ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய சித்தர்கள் நிறைய கை மருந்துகளை இதற்காக விட்டுட்டு சென்றிருக்கிறாங்க. ஒரு ஆண்களுக்கு பலம் கொடுப்பதற்கு நிறைய மூலிகைகளையும் மருத்துவங்களையும் நம்மளுடைய சித்தர்கள் நமக்காக 1000 வருடங்களுக்கு முன்னாடியே எழுதிட்டு போயிட்டாங்க. உங்க வீட்டுல ஆண் பிள்ளை ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்க வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்கணும். ஆண் பிள்ளை உங்க வீட்டில் இருந்தா ஒரு முருங்கை மரமும் கட்டாயம் வச்சிருங்க. இந்த முருங்கை மரம் வளர்க்கறது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு தொட்டியில கூட வளர்க்கலாம். சில பேர் சொல்லுவாங்க அதுக்கு இடம் இல்லைங்க, அதை பராமரிக்கணுங்கம்மா. ஒன்றும் கிடையாது. நல்லா ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அந்த முருங்கை குச்சி எடுத்துட்டு வந்து வச்சு தொட்டியில மேலே ஒரு கொஞ்சம் சாணி அதை வச்சுட்டிங்கன்னா, ஏன்னா அந்த சாணி வந்து சூரிய வெளிச்சத்தில் படும்போது இந்த ஸ்டார்ச் அப்படிங்கிற விஷயத்தினால அது துளுத்து வரும். அந்த சாணியிலேருந்து முட்டி துளுத்து வரும். இது ரொம்ப சிம்பிள். முருங்கை மரம் வளர்க்கறதுங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஒரு ஆண் பிள்ளை உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு முருங்கை மரத்தை நிச்சயம் வளருங்கள். அந்த முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கிற காய், இலை, பூக்கள் மாதிரி சீசனுக்கு, இப்போ ஒரு சீசனில் பூ வைக்காது, இலை மட்டும் இருக்கும். ஒரு சீசனில் பூ இருக்காது, காய் மட்டும் இருக்கும். இந்த மாதிரி சீசன் அப்பப்போ என்ன அது கொடுக்குதோ, வருடமெல்லாம் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் பூ கொடுக்கும், ஒரு டைம் காய் கொடுக்கும், ஒரு டைம் இலை கொடுக்கும். இந்த முருங்கை பூவை பறித்து அதில் தேங்காய் துருவி கொட்டி அதை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பிரமாதம், நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்காய் அருமையானது. இதெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இது பேர் பிரம்ம விருட்சம். முருங்கை மரத்துக்கு பேரே பிரம்ம விருட்சம். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய 3 தெய்வங்களில் பிரம்மனின் வேலை படைத்தல் தொழில். இந்த படைத்தல் தொழிலை மனிதர்களை வச்சு தான் அவர் செய்கிறார். நாம் சேர்ந்தாதான் அந்த குழந்தை உருவாகும். ஸோ அந்த படைத்தல் விஷயத்தை ஈஸியாக்கணும். இந்த மலடுங்கிற பிரச்சனை ஆண்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய மலடை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதுவே பெண்களுக்கு ஒரு மலடு பிரச்சனை வருதுன்னா அதை ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். பட் ஆண்களுக்கு மேக்சிமம் மலடு வராது. அப்படி வந்ததுன்னா க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது சின்ன வயசுலேருந்தே நல்ல ஒரு வேகத்தை. ஆண்மைங்கிறது வெறும் இந்த உறவு மட்டும் இல்லைங்க, ஆக்டிவ்னஸ்ஸு, புத்தி கூர்மை, நல்ல ஒரு உடல் பலம், இது எல்லாமே சேர்ந்ததா. அதான் சொல்லுவாங்க டெஸ்டோஸ்டிரான்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோனோட வேலையே ஆண்களுக்கு உண்டான அத்தனை விஷயத்தையும் உடலை தூண்டி விடுறது. இது தூண்டணும் சரியான ஏஜில் சரியான உடலில் நம்மளுக்கு தூண்டணும்னா கண்டிப்பாலும் ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளுக்கும் அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாளாவது முருங்கை சார்ந்த உணவுகளை கொடுக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக ஒன்று சொல்லித்தரேன். விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம், கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவோம், விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம். இப்படி பல பெயரில் இந்த எண்ணெய்க்கு நேம் இருக்குது. அதீத குளிர்ச்சித்தன்மை கொண்டது இந்த விளக்கெண்ணெய். ஒரு சொட்டு மட்டும் இந்த விளக்கெண்ணெயை எடுத்து உங்களோட தொப்புள்ள வச்சுக்கோங்க. ஆண்களுக்கு நான் சொல்கிறேன், தொப்புள்ள வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் கழித்து நீங்கள் உறவில் ஈடுபட்டு பாருங்கள். பாடி ஹீட் ஓரளவுக்கு டெம்பரேச்சருக்கு, நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். ஸோ உங்களுக்கு நீண்ட நேரம் ஈடுபடுவதற்குண்டான அந்த டைமிங் கிடைக்கும். நல்ல முறையில் ஒரு திருப்திகரமாக ஈடுபட முடியும். சீக்கிரமாக வெளிவராது, எழுச்சியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவே போதுமானது, இதுவே போதுமானது. ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.